ஹாய் நண்பா நண்பீஸ், எம்பிக்களுடைய சம்பளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்பிக்களின் சம்பளம், டிஏ, ஓய்வூதியம் இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்பிக்கெல்லாம் பல்வேறு சம்பளங்கள் ஆகட்டும், அலவன்ஸு, சலுகைகள்லாம் அனுபவிக்கிறாங்க. சம்பளம் தவிர எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா தொகுதி அலவன்ஸாக மாதத்துக்கு 70,000 வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலக அலவன்ஸாக 60,000 வாங்குறாங்க. சம்பளம் இல்லாமல் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் சலுகைகள் பொறுத்த வரைக்கும் எம்பிக்கெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் அவங்களுக்கும் இலவச மருத்துவ சேவை வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் அவங்க ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா 34 வாட்டி உள்நாட்டு விமானத்தில் இலவசமாக பயணிக்கலாம். அதுக்கப்புறம் தனிப்பட்ட அதிகாரப்பூர்வ நோக்கங்களுக்காக ரயிலில் ஃபஸ்ட்டு கிளாஸில் எத்தனை வாட்டி வேணால் பயணிக்கலாம் சொல்கிறாங்க. இப்போ எம்பிக்களின் சேலரி பார்த்தீங்கன்னா 1 லட்சமாக இருக்குது. இதை வந்து 1,24,000 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஏ அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 2000த்துலேருந்து 2500 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓய்வூதியம் 25,000 ரூபாயிலிருந்து 31,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கூடுதல் ஓய்வூதியம் 2000த்துலேருந்து 2500 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எம்பிக்கள் ஆகட்டும், மாஜி எம்பிக்களின் சம்பளம், அலவன்ஸு, ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம் இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த சம்பள உயர்வுலாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 2023 முதல் கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கான அரியர் அமௌண்ட் கிடைக்கும். எம்பிக்களின் சம்பள உயர்வு விஷயமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.